வணக்கம். நம்ம சேனலில் சிறப்பான மற்றும் முக்கியமான கோவில்களை பற்றியும் விரத தினங்களை பற்றியும் முக்கியமான ஆன்மீக தகவல்கள் இதை பற்றிலாம் தொடர்ச்சியாக வீடியோக்கள் போட்டுட்ருக்குறோம். அந்த வகையில் இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பழனிக்கு அருகே கணக்கன்பட்டி என்ற ஊரில் அமைந்திருக்கும் அழுக்குமூட்டை சுவாமிகள் எனப்படும் சத்குரு பழனிசாமி சுவாமிகளின் வாழ்க்கையை பற்றியும் அவர் நடத்திய அற்புதங்களை பற்றியும் அவரின் ஜீவ சமாதி அமைந்திருக்கும் கோவிலில் எப்படி சென்று வழிபட வேண்டும், எந்த முறையில் வழிபட்டால் நன்மை கிடைக்கும் என்பதை பற்றிலாம் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோங்க. ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் பழனின்னா முருகர் கோவில் மட்டும்தாங்க நம்ம அனைவருக்கும் ஞாபகத்துக்கு வரும். இப்போ இந்த கோவிலும் புகழ் பெற்றிருக்கு. கூட்டம் கூட்டமாக மக்கள் வர்றாங்க. அப்படி இந்த சத்குரு சுவாமிகள் எல்லாருக்கும் அப்படி என்ன பண்ணார், எதனால் இவ்வளோ கூட்டமாக வராங்க அப்படிங்கிறத பற்றி ஒன்று ஒன்றா பார்க்கலாங்க. பழனியிலேருந்து எட்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்கிறதாங்க கணக்கம்பட்டி அப்படின்ற ஊர். இந்த ஊரில் தாங்க சுமார் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி அழுக்கு துணியோட எண்ணற்ற அற்புதங்களை நிகழ்த்தி வந்தவர் தாங்க பழனிசாமி சித்தர் அப்படிங்கிறவர். இவரோட இயற்பெயர் பார்த்தீங்கன்னா காளிமுத்து என்கிற பழனிசாமிங்க. பிறந்த ஊர் வந்து பழனிங்க. இந்த சித்தரானவர் நம்மளை மாதிரியே சாதாரண மனிதனாக பிறந்து ஒரு இருபத்தைந்து வயது வரை சாதாரண வாழ்க்கை நம்மளை மாதிரியே தாங்க வாழ்ந்துட்டு வந்திருக்காரு. அதன் பிறகு தான் வந்து மக்கள் வந்து அவருடைய செயல்பாடுகளை உற்று நோக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இவர் பார்த்தீங்கன்னா பச்சை நிற அழுக்கு சட்டையும் அப்புறம் நிறைய அழுக்கு நிறைஞ்ச மூட்டையும் வச்சுட்டு இருப்பார். அங்கேருந்து பழனியிலேருந்து கணக்கம்பட்டி வரைக்கும் அதை எடுத்துகிட்டே சுற்றிட்டு இருப்பார். மேலும் பழனியில் இருக்கிற இடும்பன் மலையில தாங்க எப்பயும் உட்காந்து தவம் பண்ணுற வழக்கத்தையும் அவர் வச்சுருந்துருக்காரு. இவர் எந்நேரமும் முருகப்பெருமான் மற்றும் அவருடைய பெருமைகளை கூறும் கதைகளையே எல்லார்ட்டையும் சொல்லுவாராமாங்க. அனுதினமும் கடவுளுக்கு பணியாற்றியும் வந்திருக்காருங்க. திடீர்னு ஒரு நாள் இடும்பன் மலை அருகே பேச்சு மூச்சு இன்றி கிடந்திருக்காருங்க. அவர் ஆஸ்பத்திரியில் கொண்டு போய் சேர்த்தப்ப அவர் இறந்துட்டாருன்னு டாக்டர்கள்லாம் சொல்லிட்டாங்க. ஆனால் அன்னைக்கு மாலையே உயிர் தெழுந்து திரும்பி வந்துட்டாருங்க. இந்த நிகழ்ச்சிக்கு அப்புறமா தான் கொஞ்சம் கொஞ்சமாக மக்கள் இவரோட சித்து விளையாட்டை உணர ஆரம்பிச்சிருக்காங்க. பச்சை நிறம் கொண்ட துணியை மட்டும்தான் விரித்து அதில் படுத்திருப்பாருங்க. அந்த கலர் துணியை மட்டும்தான் உடுத்துவார். மேலும் அவருடைய கையில் வந்தீங்கன்னா எப்பயுமே ஒரு அழுக்கு மூட்டையை வச்சுட்டே இருப்பாருங்க. அதனால் இவரை பைத்தியம் அப்படின்னு சொல்லி ஆரம்பத்தில் எல்லாரும் கல் எடுத்து அடித்து துரத்திருக்காங்க. அந்த சம்பவமும் நடந்திருக்குதுங்க. சித்தர் நிகழ்த்திய முக்கியமான அற்புதங்களில் ஒன்றா சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா, வெளிநாட்டை சேர்ந்த ஒரு தம்பதியோட மகனை பேச வச்சுருக்காருங்க. அந்த தம்பதி வந்து தன் மகன் வந்து பேசலை அப்படின்னு சொல்லி பழனி கோவிலுக்கு முருகனை பார்க்க தரிசிக்க வந்திருக்காங்க. அப்போ கணக்கன்பட்டி வழியாக வந்தப்போ இந்த சித்தரோட இடத்துல வந்து இப்போ கார் வந்து நின்றுச்சாமா. அந்த காரை ரிப்பேர் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அப்போ தான் சுவாமிகள் அந்த பக்கம் வந்திருக்காரு. சித்தர் அந்த பையனோட அம்மாவை பார்த்து பக்கத்து கடைக்கு போய் ஒரு பிரியாணி வாங்கிட்டு வந்தா அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காருங்க. அவங்க சைவம் அந்த பெண்மணி. ஆனால் வந்து சரி இவர் சொல்கிறாரே அப்படின்னு சொல்லிட்டு போய் ஒரு பிரியாணி வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்காங்க. நீயே திறந்து உன் பையனுக்கு கொடு அந்த பிரியாணியை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காருங்க சித்தர். என்ன இப்படி சொல்கிறாரே அப்படின்னு சொல்லி பிரித்து அவங்க பையன்கிட்ட கொடுத்துருக்காங்க. பிரித்து பார்த்தா அந்த பொட்டலத்தில் சாம்பார் சாதம் இருந்திருக்குங்க. உடனே சித்தர் சாமியோட அருள் அவங்களுக்கு புரிஞ்சிருச்சு. சாமியை வணங்கிட்டு திரும்ப பயணமாக ஆரம்பிச்சிருக்காங்க. போகிற வழியிலேயே அந்த சிறுவன் எதிர்த்தாப்படி வர வண்டியை பார்த்து, அம்மா வண்டி வருது பாருங்க அப்படின்னு சொல்லி பேசிட்டானாமா. இது மாதிரி அடுத்தடுத்து இந்த இடத்துக்கு வர்ற அனைவருக்குமே வந்து நிறைய அற்புதங்கள் நடக்க ஆரம்பிச்சிருக்குங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சித்தரோட புகழ் பரவ ஆரம்பிச்சிருக்கு. ஆரம்ப காலத்தில் சித்தரோட அற்புதங்களை கண்டு பலர் வந்து அவருக்கு புதிய உடைகள், உண்ண உணவுலாம் வாங்கி கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனால் அவருக்கு அது பிடிக்கலைங்க. அவங்களெல்லாம் அடித்து துரத்திட்டாரு. இந்த சித்தரை பார்க்க வரும் பக்தர்களை எப்போதுமே திட்டி தாங்க இவர் அருள்வாக்கு சொல்லுவார். அது வந்து ஒரு சூட்சமமான வார்த்தையாக இருக்கும். நம்ம நேரடியாக அதுக்கு அர்த்தம் எடுத்துக்க முடியாது. இப்படி அவரை பார்க்க வந்த பக்தருக்கு நிறைய அற்புதங்களை நிகழ்த்திய சித்தர் பெருமான் பதினொன்று மூணு ரெண்டாயிரத்தி பதினாலு அன்றைக்கு ஜீவசமாதி அடைஞ்சிட்டாருங்க. அவர் இறந்து மூணு நாட்கள் வரை அவர் உடல் வந்து எந்தவித துர்நாற்றமோ அழுகவோ இல்லையாமா. அப்படி ஒரு அற்புதமும் நடந்திருக்குதுங்க. அவரோட ஜீவ சமாதி தான் இப்போ வந்து கோவிலாக வழிபட்டு வருது. நிறைய மக்கள் வந்து வழிபட்டு நன்மைப்படுறாங்க. இந்த இடத்துக்கு வந்தாலே அவங்க கஷ்டம் தீர்றதாகவும் நிம்மதி கிடைப்பதாகவும் நம்புகிறாங்க, வர்றாங்க. வாங்க அந்த கோவிலுக்கு எப்படி எந்த வழியாக போகணும், அந்த கோவிலில் என்னெல்லாம் இருக்குது, எப்படி வழிபடணும் அப்படிங்கிறதெல்லாம் அடுத்து பார்க்கலாம். இந்த கோவிலுக்கு போகிறதுக்கு பழனியிலேருந்து ஒட்டஞ்சத்திரம், செம்பட்டி, திண்டுக்கல் போகிற எல்லா பஸ்ஸுமே வந்து இந்த கணக்கம்பட்டி ஸ்டாப்பில் நின்று தாங்க போகும். நிமிஷத்துக்கு ஒரு பஸ் இருக்குங்க. அதே மாதிரி திண்டுக்கல், ஒட்டஞ்சத்திரம், வத்தலக்குண்டு, செம்பட்டியிலேருந்து வர்ற பஸ் எல்லாமே இந்த கணக்கம்பட்டி ஸ்டாப்பில் நின்று தாங்க போகும். அப்படியே அந்த கணக்கம்பட்டி ஸ்டாப்பிங்கில் இறங்கி உள்ளே ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தூரம் போனால் தான் இந்த மோகன் தோட்டம் அப்படிங்கிற இடத்துல தாங்க சித்தரோட கோவில் இருக்குதுங்க. அதுக்கு போகிறதுக்கு நம்ம இந்த கணக்கம்பட்டி ஸ்டாப்பிங்லேருந்து ஆட்டோலாம் கூட இருக்குது. ஷேர் ஆட்டோ அது மாதிரி போனால் ஒரு ஆளுக்கு இருபது ரூபா வாங்குவாங்க. மேலும் இங்கே வர்றதுக்கு பார்த்தீங்கன்னா பழனிலேருந்து கணக்கம்பட்டிக்கு பத்து நிமிஷத்துக்கு ஒரு தடவை அரசு பஸ்ஸு இயக்கப்பட்டு வருதுங்க. அதில் வந்தால் கோவில் வரைக்குமே வந்து இறங்கிக்கலாங்க. இது தவிர நம்ம பைக்கு, காரு, வேன், பஸ் அது மாதிரி தனியார் வாகனங்கள் எதில் வேணால் வந்து இங்கே இறங்கிக்கலாங்க. இங்கே வந்து ஒரே நேரத்தில் ஆயிரம் வாகனங்கள் நிப்பாட்டுற அளவுக்கு இட வசதியும் பண்ணி கொடுத்துருக்காங்க. சாதாரண நாட்களில் கோவிலுக்கு பக்கத்துலேயே நம்ம வண்டியில் போகலாங்க. மற்ற விடுமுறை தினங்கள் மற்றும் அமாவாசை பௌர்ணமி தினங்களில் இப்படி பார்க்கிங் பக்கத்துலேயே டிவைடர் போட்டு தடுத்துருவாங்க. இங்கே வெளியில் நிறைய கடைகளும் இருக்குது. அதில் முக்கியமாக அரிசி கடை இருக்குங்க.
இங்கு வரும் பக்தர்களுக்கு கோவில் நிர்வாக சார்பாக மூணு வேளையும் அன்னதானம் தொடர்ச்சியாக நடந்துட்டு வருதுங்க. அதுக்கு வர்ற பக்தர்கள் காணிக்கை செலுத்தும் விதமாக அரிசி பை வாங்கி கொடுக்குறாங்க. அந்த கடைகள்லாம் தாண்டி வந்தால் ஃபஸ்ட்டு நம்ம பார்க்குற இடம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு வேப்ப மரம் பார்ப்போம். அதில் வந்து நிறைய வந்து தொட்டில் கட்டுற மாதிரி துணியில் கட்டி வேண்டுதல் பண்ணுறாங்க. இங்கே பாருங்கள், பெண்கள்லாம் வந்து கல்லை எடுத்து வச்சு அடுக்குறாங்க. இவர் வரும் பக்தர்களிடம் அந்த கல்லை எடுத்து இங்கே வை, அடுக்கு அப்படின்லாம் சொல்லுவாராமா. அது என்னன்னா அவங்கவுங்களோட பாவ வினைகளை தீர்க்கறதுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் இந்த வழிபாடு இங்கே மேற்கொள்ளப்படுதுங்க. அடுத்து பாருங்கள், இதுதான் அவர் வாழ்ந்த வீடுங்க. இதுக்குள்ளே போகவும் நமக்கு அனுமதிக்கிறாங்க. அங்கே சத்குருவின் படம் மற்றும் அவர் வணங்கிய படங்களை உபயோகித்த நாற்காலி போன்றவை இருக்குங்க. இதுக்கு அடுத்ததாக வர்றது பார்த்திங்கன்னா சத்குரு அமர்ந்து ஞானோபதேசம் செஞ்ச வேப்ப மரங்க. இந்த வேப்ப மரத்தை சுற்றி வந்தும் பக்தர்கள் வழிபடுறாங்க. இங்கே எழுதியிருக்கிற வாசகம் பாருங்கள், உங்கள் சுமைகளை இவ்விடம் இறக்கி வைத்து விட்டு நிம்மதியாக செல்லுங்கள். உண்மையாகவே இங்கே போயிட்டு வந்தால் நமக்கு ஒரு பாரம் குறைஞ்ச உணர்வு நிஜமாகவே ஏற்படுதுங்க. இங்கே சத்குருவின் பாதரட்சை கல் வடிவத்தில் இருக்குது. இதுதான் அமர்ந்து அவர் ஞானோபதேசம் பண்ண இடம். வணங்கிட்டு வாங்க நம்ம வெளியில் போகலாம். வெளியில் போய் கொஞ்சம் தூரம் நடந்து போனால் தான் சத்குரு ஜீவசமாதி அடைந்த கோவில் இருக்குங்க. நாங்கள் ஞாயிற்றுக்கிழமை போனோம் அப்படிங்கிறதுனால எவ்வளோ கூட்டம் பாருங்கள். அதனால தான் வந்து கொஞ்சம் தூரமாகவே தடுத்து நிப்பாட்டிட்டாங்க. இல்லைன்னா கோவில் வரைக்குமே நம்ம வாகனத்தில் போகலாங்க. போகிற வழியில் நிறைய கடைகள் கூட இருக்குது. பூஜை சாமான் கடைகள், அது மாதிரி சத்குருவோட ஃபோட்டோ, மாலை, அந்த மாதிரி எல்லாம் கூட நிறைய விற்கிற கடைகள் உள்ளேயே இருக்குது. ரெண்டு பக்கமும் செருப்பு விடுறதுக்கு செருப்பு ஸ்டாண்டு முதற்கொண்டு இருக்குங்க. கோ சாலை இருக்குது உள்ளே. அதுக்கு வந்து அகத்திக்கீரை அதெல்லாம் கூட அங்கேயே விற்கிற கடைகளும் இருக்குங்க. வாங்க அப்படியே உள்ளே போய் பார்க்கலாம். இதுதான் என்ட்ரன்ஸு அந்த கோவில் போகிறதுக்கு. உள்ளேயும் கடைகள் இருக்குங்க. இந்த மாதிரி மாலை கடைகள், சத்குருவோட ஃபோட்டோ ஃப்ரேமு, கீ செயின், அந்த மாதிரி இருக்கிற எல்லா கடைகளுமே உள்ளே வெளியில் எல்லாமே நிறைய இருக்குங்க. எவ்வளவு பறந்து விரிந்த ஏரியாங்க. இப்போ பத்து ஏக்கர் பரப்பளவில் இந்த ஆலயம் செயல்பட்டுருக்கு. இதுக்கு வந்து பக்கத்தில் மோகன் தோட்டம்னு இந்த ஏரியாவுக்கு பேருங்க. அந்த தோட்டத்துக்காரர் தான் மக்கள் நிறைய கூட்டம் வராங்க, இட வசதி வேணும்னு சொல்லி அந்த இட அவரோட இடத்த வந்து இந்த ஆலயத்துக்காக கொடுத்துருக்காருங்க. மக்கள் நிறைய இங்கேயே தங்கியும் வழிபாடு செய்கிறாங்க. அதுக்கு தான் அந்த ஹாலுங்க. அதனால் நிறைய உள்ள வெளியில் டாய்லெட் வசதிகள் எல்லாமே இருக்குங்க. உள்ள கிட்ட வந்துட்டோம். சித்தர் ஜீவசமாதி அடைஞ்ச கோவில் இதுக்குள்ளே தாங்க இருக்குது. ஷெட்டு போட்ட அமைப்பாக தான் உள்ளே வச்சுருக்காங்க. அந்த சமாதிக்கு உள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. அன்னதானத்துக்காக பக்தர்கள் வாங்கி தர அரிசி மூட்டையை எல்லாமே கொண்டாந்து இங்கே ஜீவசமாதி முன்னாடி வச்சிடுறாங்க. வச்சு வேண்டிட்டு அப்புறமா கொண்டு போய் செலுத்துகிறாங்க காணிக்கையாக. இதாங்க அந்த ஜீவசமாதி.
மேலும் வந்து பூஜை சாமான் கடையில் ஐம்பது ரூபாய்க்கு ஒரு பை இருக்குது. அதில் வந்து தண்ணி பாட்டில், ஒரு சின்ன மாசா பாட்டில், ஒரு எலுமிச்சம்பழம், ரெண்டு நெய் விளக்கு, அப்புறம் வந்து கொஞ்சம் பூவெல்லாம் போட்டு தான் கொடுக்குறாங்க அந்த பையில். அந்த பையில் இருக்கிற பூ, அந்த மாசா பாட்டில் அதெல்லாம் மட்டும் அவங்க எடுத்துக்கிறாங்க. பூஜை சாமானை மட்டும் எடுத்துகிட்டு மிச்சத்தை நம்ம கையில் கொடுத்துருவாங்க. எலுமிச்சம்பழம் தண்ணி பாட்டிலையும் நம்மகிட்ட கொடுத்துருவாங்க. நம்ம வீட்டில் ஏதாவது வேண்டிட்டோ இல்லை நோய்வாய்ப்பட்டவங்க யாருக்காவதோ அங்கே கொடுக்குற விபூதியை எடுத்து அந்த பாட்டிலில் போட்டு வந்து வீட்டில் வந்து கொடுத்தோம்னா அந்த நோய் சரியாகும் அப்படின்றது நம்பிக்கையாக இருக்குது. அதில் இருக்கிற விளக்கை வந்து எதிர்த்தாப்படி விளக்கேற்றுற இடம் இருக்குங்க, அங்கே வந்து ஏற்றணும். எலுமிச்சம்பழத்தை வச்சு கொடுக்க சொன்னால் வச்சு கொடுப்பாங்க. அதை வாங்கிட்டு வந்து வீட்டில் நம்ம ஜூஸ் போட்டு அதை மாதிரி குடிச்சிக்கலாங்க. சித்தர் ஜீவசமாதி அடைந்த நாள் புனர்பூச நட்சத்திர நாள் அப்படிங்கிறதுனால அன்றைய தினம் வந்து சிறப்பான பூஜை நடத்தப்படுதுங்க. திருவாசக முற்றோதல் அந்த மாதிரிலாம் கூட நடக்குதுங்க நிறைய. அமாவாசை பௌர்ணமி தினங்களில் நாலு காலமும் சிறப்பு பூஜைகளும், மற்ற சாதாரண நாட்களில் ஆறு கால பூஜையும் மூன்று வேளை அன்னதானமும் இங்கே நடத்தப்படுதுங்க. அது மட்டும் இல்லைங்க, அங்கங்கே சித்தர் உபதேசித்த ஞானா உபதேச பொன்மொழிகளும் அங்கங்கே எழுதி வைக்கப்பட்டிருக்குங்க. ஃப்ளெக்ஸில் வச்சுருக்காங்க. அதெல்லாமும் பார்த்தா நம்ம சிந்தனையை தூண்டும் விதமாக இருக்குது. நமக்கு ஒரு மன அமைதியும் நிம்மதியும் கிடைக்கிதுங்க நிஜமாவே அந்த இடத்துக்கு போய் அதெல்லாம் பார்க்குறப்போ. பொதுவாக கோவிலுக்கோ இது மாதிரி சித்தரோட ஜீவ சமாதிக்கோ நம்ம போகிறப்போ அங்கே உட்காந்து அமைதியாக ஒரு பத்து நிமிஷம் தியானம் பண்ணுறது ரொம்ப சிறப்பான செயல்பாடுங்க. அப்போ நமக்கு ஒரு மனதுக்கும் ஒரு அமைதி கிடைக்கும். அங்கே இருக்கிற பாசிட்டிவ் எனர்ஜி நமக்குள்ளே வந்து நம்மளுடைய எண்ணங்கள் சீக்கிரம் செயல்பாடாக மாறுறதுக்கு நடக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகங்க. ஸோ அதனால் அங்கே போனால் நம்ம உட்காந்து ஒரு பத்து நிமிஷத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் தியானம் பண்ணுறத வழக்கமாக வச்சுக்கணுங்க. முக்கியமான வழிபாடு அதுதாங்க. இங்கேயே நிறைய பக்தர்கள் தங்கி வழிபாடு செய்கிறாங்க. அதுக்கான இடம்தாங்க இது. இதுக்கு பக்கத்துலேயே கோசாலையும் ஆஃபீஸும் இருக்குங்க. சித்தரோட ஜீவ சமாதிக்கு அமாவாசை தினத்தில் விபூதி காப்பும் பௌர்ணமி தினத்தில் சந்தன காப்பும் செய்கிறாங்க. அந்த சந்தனத்தையும் விபூதியையும் பாக்கெட்டில் போட்டு அந்த ஆஃபீஸில் வச்சுருப்பாங்க. நம்ம வீட்டில் நோய்வாய்ப்பட்டவங்களுக்கோ மாற்றுத்திறனாளிகள் அது மாதிரி யாருக்கானும் வேணும்னா அது போ அந்த ஆஃபீஸில் போய் கேட்டு வாங்கிக்கலாம். அதை வந்து வீட்டில் நம்ம அவங்களுக்கு கொடுத்தோம்னா அந்த நோய் சரியாகும்ன்றது நம்பிக்கைங்க. இது எல்லாமே ஏற்கனவே இந்த கோவிலுக்கு வந்து அருள் பெற்று பலனடைஞ்சவங்க சொன்னதை கேட்டு நாம் போட்டிருக்கோம். இங்கே ஒரு தடவை வந்து சித்தரால் அருள் கிடச்சி பலனடைஞ்சவங்க அடுத்தடுத்த மாதங்களில் அமாவாசை பௌர்ணமிக்கு வந்து வழிபாடு மேற்கொள்கிறதையும் தொடர்ச்சியாக செய்கிறாங்க. இங்கே நம்ம வர்றதுக்கு சிறப்பான நாள் எதுன்னு கேட்டிங்கன்னா சித்தர் ஜீவ சமாதி அடைந்த புனர்பூச நட்சத்திர நாள் அல்லது நம்மளோட பிறந்த நட்சத்திர நாளுங்க. ஸோ அந்த நாட்களில் நம்ம இங்கே வந்து வழிபாடு செய்கிறது மிகச் சிறப்பான பலனை தரும் அப்படிங்கிறதும் இங்கே வர்றவங்க சொல்கிற ஒரு விஷயமா இருக்குங்க. இந்த மண்ணை மிதித்தாலே நம்மளுடைய பாவ வினைகள் தீரும்னோ நம்ம கஷ்டம் தீரும்னோ சொல்கிறாங்க.
அப்படி நம்ம இந்த கோவிலுக்கு வர்றதுக்கு சித்தரே யார் மூலமாவது நம்ம எண்ணத்தில் தோன்றி வர வைப்பார் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வீடியோ பார்க்குற யாரெல்லாம் நீங்கள் இந்த கோவிலுக்கு வந்திருக்கீங்க, பலன் அடைஞ்சிருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். இந்த வாய்ப்பை எனக்கு கொடுத்த சித்தர் சுவாமிக்கு என்னுடைய நமஸ்காரங்களும் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றிகளும். மற்றும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். நன்றி.